Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னை நீ முழுமையாக சரணடைந்து விட்டாய் அல்லவா? என்னை சரணடைந்த ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியும் தற்பொழுது இருக்கும் இக்கட்டான சூழ்நிலை பற்றியும் கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. மாறாக நீ என் மேல் நம்பிக்கை இல்லாமையை அது காட்டுகின்றது தங்கமே. நடப்பது எல்லாமே எனது விருப்பப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டியதை எல்லாம் நான் கொடுத்து விடுவேன் என்பது முற்றிலும் தவறான ஒன்று. உன்னுடைய கடந்த காலத்தையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் நான் நன்கு அறிவேன் தங்கமே. ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கலங்காமல் இரு தங்கமே. சிலர் வாயிற் கதவை நான் திறந்தேன், உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலைகளை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் பல முறை நான் உனக்கு அறிவுறுத்தி விட்டேன். இப்பொழுதும் அதை நான் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். கலங்காமல் இரு குழந்தையே. உனக்கு வேண்டியது தாமதமானாலும் தப்பாமல் நிச்சயம் கிடைக்கும். நல்ல இடத்திலும் தகுந்த நேரத்திலும் உன்னை ஓடி வந்து நான் காப்பேன். என் பாதங்களில் வீழ்ந்து கிடக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். இவ்வுலகில் உன்னை முழுவதுமாக அறிந்து வைத்திருப்பவள் நான் மட்டும்தான். என்னுடைய அருள் உனக்கு கிட்டினாலும் கிட்டாவிட்டாலும் சரி, என்னுடைய காலடியை விட்டு நீ விலக மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. அவ்வாறு இருக்கும் உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன்? என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. என்னுடைய அருள் மழையை நான் பொழியப் போகின்றேன். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் வரப்போகின்றது. உன்னுடைய பூஜை அறையில் எனது சித்திரத்தையும் சிலை ரூபத்தையும் வைத்து வழிபடுகின்றாய். தினமும் வழிபடு தங்கமே. தவறாமல் எனக்கு விளக்கேற்று. ஆம், விளக்கேற்றும் போது அந்த எண்ணெய் தன்னையே எரித்து கொண்டு ஒளி தருவது போல் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எனும் ஒளி தரவே விளக்கேற்ற கேட்கின்றேன்.
நீ தீபம் ஏற்றி என்னை வழிபட்டால் உன் கர்மாவை எரித்து ஆன்மாவை தூய்மையாக்கி வாழ்வில் சந்தோஷம் எனும் ஒளியை நான் உனக்காக கொடுப்பேன் தங்கமே. எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டிரு. எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதை முழுமையாக நம்பு. சந்தோஷமாக இரு. மன நிம்மதி மற்றும் செல்வங்கள் அனைத்தையும் உனக்கு வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் இப்பொழுது வந்துவிட்டது. பக்தியோடு நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் துயரத்தை போக்க நானே வருவேன். மனம் உடையாதே தங்கமே. என்னில் மாட்டிக்கொண்டதனால் எல்லாம் இழந்து விட்டாய் என்று நீ நினைக்காதே. உனக்குள் நான் இருக்கும் வரை உன்னை இங்கு எவராலும் வீழ்த்த முடியாது என்பதை நன்றாக புரிந்து கொள் தங்கமே. பல மலர்கள் இருந்தாலும் ரோஜாவின் இதழ் நல்ல மணமாகும். அது போலவே நீ நான் இருக்கும் பொழுது நீ பயம் கொள்ளலாமா? இரவுக்கு பின் பகலை தரும் இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தரும் இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் இன்பத்தை தந்தருள்வேன். என்னை நம்பி பொறுமையோடு காத்திரு தங்கமே. உனக்கு நிச்சயமாக இன்பம் வந்து சேரும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். கவலை கொள்ளாதே. இதுவே உன் பிரச்சனைக்கு கடைசி கட்டமாக இருக்கும். இனிமேல் நீ நினைத்தது யாவும் துல்லியமாக நடந்தேறப் போகின்றது. இது நாள் வரை நீ நினைத்த எதுவுமே உனக்கு நடக்கவில்லை. நீ கேட்ட எதுவுமே உனக்கு கிடைக்கவில்லை. நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கூட உன்னிடத்தில் நிலைக்கவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கின்றாய். இதுவே உனக்கான இறுதி கட்டம் தங்கமே. இந்த விடியலிலும் இனி வரும் விடியலிலும் என்ன செய்ய போகின்றோம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகின்றோம் என்று வாழ்க்கையை புலம்பிக் கொண்டே ஆரம்பிக்கின்றாய். என்னுடைய பிள்ளையாகிய உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை பெறும் வரை உன்னிடத்தில் பொறுமைதான் இல்லை. ஒன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதை தெரிவதற்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் சோதனையையும் கொடுத்து உன்னுடைய பொறுமையையும் நம்பிக்கையையும் சோதித்த பிறகுதான் அதை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். அது ஒரு சிலருக்கு ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். கஷ்டம் என்பது இங்கு யாருக்குமே நிரந்தரமல்ல. உன் கர்ம வினைகளை தவிர்க்க முடியாது. அதன் வீரியத்தை குறைக்கவே கடவுள். என்னை வணங்கிய உடனேயே உனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது சாத்தியமில்லை. இருந்தாலும் உண்மை அதுதான். நான் என் தாயான ஆதிபராசக்தியை எவ்வளவு காலமாக வணங்குகின்றேன். ஆனால் என் தாய் எனக்கு எதுவுமே செய்யவில்லை. நான் வேண்டியது எதையுமே எனக்கு கொடுக்கவில்லை என்ற கோபத்தில் நீ இருக்கின்றாய்.
கோபம் கொள்ளாதே தங்கமே. நீ நினைத்தது சர்வ நிச்சயமாய் உனக்கு நடந்தே தீரப்போகின்றது. நீ வேண்டியது உனக்கு கிடைக்கப் போகின்றது. உனக்கு வேண்டிய நேரத்தில் உனக்கானதை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். உன் தாயான என் மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது. அவளே இனி அனைத்து பிரச்சனைகளையும் பார்த்து கொள்வாள் என்று நீ தைரியமாக இரு. இனி எந்த பிரச்சனை வந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது என் தாயான ஆதிபராசக்தியே என்று நீ நினைத்து கொண்டு தைரியமாக துணிந்து செயல்படு தங்கமே. உனக்கான நல்லதை நான் செய்வேன் என்று நீ நம்பும் பொழுது பின்பு எப்படி நான் செய்யாமல் இருப்பேன்? உனக்கு என்ன தேவையோ அதை உன் அருகிலிருந்து நான் செய்து வைக்கின்றேன். உனக்கு சோதனை காலம் வரும் பொழுது அதை நினைத்து பயம் கொள்ளாதே. உன் தாய் நான் உன் அருகிலேயே தான் இருக்கின்றேன். தாய் தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போலவே நானும் சில சமயங்களில் என் குழந்தைகளை கடிந்து கொள்வது போல் நடந்து கொள்கின்றேன். இதை புரிந்து கொண்டு நீ நடக்கும் பொழுது நான் உன்னை பொறுப்பெடுத்துக் கொள்வேன். நீ எதற்காகவும் பயப்படாமல் கலங்காமல் இரு தங்கமே. உன்னுடைய கஷ்டத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உன்னுடைய சந்தோஷத்திற்கு தொடக்க புள்ளியை வைத்து விட்டேன். இனி நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு ஜெயமாகவே இருக்கும். நீ நினைத்தது யாவும் உனக்கு நடந்தே தீரும். நீ சகல நலங்களையும் வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாய் வாழப்போகின்றாய். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.